கால் வழுக்கினால் உலகம் சிரிக்கும், வாய் வழுக்கினால் உயிரே சிரிக்கும். ஒரு சிறிய கிராமத்தில் நல்ல மனசுக்காரன் ராஜா வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் எல்லோருக்கும் உதவி செய்து அனைவரிடமும் நல்ல பெயர் பெற்றிருந்தான். ஒரு நாள் சந்தையில் நடந்து கொண்டிருந்தபோது அவன் தவறி விழுந்தான். அந்த நேரத்தில் சுற்றியிருந்த மக்கள் சிரித்தார்கள். ஆனால் ராஜா அதை கவலைப்படாமல் புன்னகையோடு ஏற்றுக்கொண்டான். சில நாட்களுக்குப் பிறகு ஒரு விஷயத்தில் கோபம் கொண்டு அவன் தவறான வார்த்தைகளை பேசிவிட்டான். அந்த வார்த்தைகள் அங்கிருந்தவர்களின் மனதை புண்படுத்தின. அனைவரும் அவனை விட்டு விலகி சோகமாக போனார்கள். அப்போதுதான் ராஜா உணர்ந்தான். கால் வழுக்கினால் சிரிப்பே வரும், ஆனால் வாய் வழுக்கினால் நட்பும் மதிப்பும் போகும் என்பதை. அவன் இனிமேல் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் எச்சரிக்கையோடு இருந்தான். பொருள்: உடல் தவறினால் அது தற்காலிகம், ஆனால் வார்த்தை தவறினால் அது மனதை காயப்படுத்தும். கற்பனை: பேசும் முன் சிந்தித்து பேசினால் நட்பும் மதிப்பும் என்றும் நிலைத்திருக்கும். பழமொழி: கால் வழுக்கினால் உலகம் சிரிக்கும், வாய் வழுக்கினால் உயிரே சிரிக்கும்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.